Hi friends, நம்ம இப்போ Hikvision DVR எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீஜியன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்தியான்னு செலக்ட் பண்ணிட்டோம் ரீஜியன்னு. லாங்குவேஜ் இங்கிலீஷ்லேயே இருக்கட்டும். இந்த UTC 5:30 அப்படின்றது தான் கரெக்டான டைம் ஜோன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை, கொல்கட்டா, மும்பை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. அதனால் இதுதான் கரெக்டான டைம் ஜோன். டேட் ஃபார்மெட்டு இந்த மெத்தட்லேயே இருக்கட்டும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது மாற்றணுனாலும் நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்க முடியும். சிஸ்டம் டேட் இன்றைக்கி டேட்டு கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் வேறு ஏதாவது டேட்டில் இருந்ததுன்னா டேட்டு கரெக்டாக கொடுத்து இந்த கேலண்டரில் போய்ட்டு நீங்கள் டேட் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி மாற்றிக்கலாம். டைம் வந்து நான் ஒரு ஈவினிங் 4 மணின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறேன். நான் ரயில்வே டைம் தான் நம்ம இது கொடுக்கணும், அதனால் 16 நான் கொடுக்குறேன். இப்போது நம்ம பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். இதில் யூசர் நேம் அட்மின் தான் இருக்கும். இதை நம்மளால் மாற்ற முடியாது. இதில் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே மேண்டேட்ரி. இங்கே வந்து ரெட் கலர் இல்லை. ஸோ வந்து நீங்கள் இதை வந்து கொடுக்கனாலும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷனல் மாதிரி. பாஸ்வேர்ட் கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். Hikvision வந்து இதுக்கு நம்ம சில கைட்லைன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, பொதுவாக ரொம்ப நாளாக எல்லாருமே அட்மின்னா அட்மின் @123 இந்த மாதிரியே கொடுக்கறதுனால அது எல்லாமே கம்பெனி வந்து இனிமேல் கொடுக்கக்கூடாது சொல்லி சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது மேலே படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் இந்த 123, 321 அந்த மாதிரி வந்து ரெகுலர் நம்பர்ஸ், லைனாக வரக்கூடிய நம்பர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கம்பல்சரி நம்மளுடைய பாஸ்வேர்டில் இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணுறேன். என்னோடய பேர் வந்து சிட்டி அப்படின்றதுனால நான் சிட்டினே கொடுக்குறேன். நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். சிட்டின்னு கொடுத்துட்டு @123 இப்படி கொடுத்தேன்னா இங்கே பாருங்கள், இது வந்து இன்ட்டுன்னு வருது பாருங்கள். ஸோ இதை வந்து இப்படி நம்மளால் கொடுக்க முடியாது. 100 நான் கொடுக்குறேன். இங்கே கன்ஃபர்மேஷன் பாஸ்வேர்டு. ஸோ மேலே இருக்கிறத அப்படியே திருப்பி நம்ம வந்து கொடுக்கணும். இது பாஸ்வேர்டு இன்ட்டு. இப்போ நான் வந்து என்னோடய நேம் கொடுத்துருக்கேன் அப்படின்றனால இங்கே வந்து நம்ம வந்து my name அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஃப்யூச்சரில் நமக்கு பாஸ்வேர்ட் தெரியல அப்படின்னா இந்த இன்ட்டு உங்களுக்கு காட்டும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்கேஸ் நம்ம வந்து ஒரு நம்மளோட பெட் அனிமல்ஸோட நேம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இங்கே my bed அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நமக்கு ஹிண்ட்டு கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது தேவைன்னா கொடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். இது ஒரு ஆப்ஷனல் தான். அன்லாக் பேட்டர்ன் இதை கொடுத்துக்குங்க. பேட்டர்ன் வந்து செட் பண்ணிக்கிறேன். பேட்டர்ன் இப்படி தான் கொடுக்கணுன்றல, நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பேட்டர்ன் கொடுக்குறீங்களோ அதை 2 முறை கொடுத்தா மட்டும் தான் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் 2 முறையும் பேட்டர்ன் கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஆப்ஷன் முடிஞ்சு போச்சு. இந்த இடம் கொஞ்சம் முக்கியமான இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆட்டோன்னு கொடுத்துருக்காங்க, இன்னொன்று ஆக்டிவேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டோ அப்படின்ற மோடில் வந்து இந்த டிவிஆர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிகரேஷன் பண்ணிக்கும். அது டைம் எல்லாம் என்னென்ன கான்ஃபிகரேஷன் செட்டிங்ஸ் இருக்கோ எல்லாமே அதுவாகவே பண்ணிக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை கொடுத்துக்கலாம். நம்ம மேனுவலாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மோடில் நீங்கள் போக வேண்டியிருக்கும். ஸோ நான் வந்து மேனுவல் மோடை போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஆக்டிவேட்டுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். இந்த என்டிபின்னு இருக்குது பாருங்கள், இது கொஞ்சம் முக்கியமானது. இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம ஆன்லைனில் இந்த டிவிஆர் வந்து ஆன்லைன் கனெக்ட் ஆச்சுனாலே போதும், கரெக்டான டைம் டேட் வந்து அதுவே செட் ஆகிக்கும். இது வந்து இன்டர்நெட் ப்ரோட்டோக்காலு. இதில் வந்து டிஹெச்சிபி வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. இது ஹார்ட் டிஸ்க்கு இதை வந்து நம்ம வந்து இனிஷியேட் பண்ண போகிறோம். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே மேலே இனிஷியேட்னு இருக்குது பாருங்க, அதை கொடுங்க. ஹார்ட் டிஸ்கில் இருக்க டேட்டா எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. எஸ்ன்னு கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இனிஷியலேஷன் ஆகிட்டுருக்கு. 20% 30% சொல்லி இனிஷியலேஷன் ஆகிட்டுருக்கு. ஓகே, இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சிம்பிள் உங்களுக்கு வராது. இங்கே முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் சிம்பிள் வரும். இப்போ பாருங்கள், இங்கே முடிஞ்ச உடனே இங்கே ரெக்கார்டிங் சிம்பிள் வந்துருச்சு பாருங்கள். ஸோ ஹார்ட் டிஸ்க் வந்து கரெக்டாக ஃபார்மேட் பண்ணி முடிச்சிட்டோம் நம்ம. இப்போ நெக்ஸ்ட்டு போகிறேன். இது வந்து ஏதாவது ஆன்லைன் டிவைஸ் இருக்கான்னு கேட்குது. அதாவது நம்ம ஏதாவது ஐபி கேமரா கனெக்ட் பண்ணும்போது இங்கே வந்து நமக்கு லிஸ்ட்டு காட்டும். அது தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அனலாக் டிவிஆர் தான் பண்ணிகிட்ருக்கன்றதுனால இது நமக்கு தேவையில்லை. அப்படியே நான் நெக்ஸ்ட் போயிடுறேன். இப்போ இக்கனெக்ட் இது வந்து நம்ம ஆன்லைனுக்காக பண்ணிக்கிறது. இந்த பாக்ஸை டிக் பண்ணிப்போம். எஸ் கொடுத்துறேன். இப்போ இந்த வெரிஃபிகேஷன் கோடு இந்த மாதிரி இருக்குது பார்த்துங்க. இங்கே ஆன்லைன் வந்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ அப்போ இந்த டிவிஆர் வந்து இன்டர்நெட்டோட கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த வெரிஃபிகேஷன் கோடு வேணும்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இது நமக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ மாறிடுச்சு பாருங்கள், இந்த பார்கோடு மாறிடுச்சு. இதை ஒரு ஃபோட்டோவை எடுத்து கஸ்டமருக்கு சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்காவது அவங்க டிவைஸை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பியும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் போகிறேன். இது ரிவர்ஸ்டு இமெயிலு. இங்கே நீங்கள் உங்களோட இமெயிலை கொடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்காக கொடுக்கணுன்னா, இன்கேஸ் ஃப்யூச்சரில் நம்ம பாஸ்வேர்டு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த மெயில் ஐடி மூலிமா நம்ம என்ன பண்ணலான்னா பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம வந்து மெயில் ஐடி கொடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா கொடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். அதுக்கடுத்து இது கொஸ்டின், இதுவும் அதே தான். நீங்கள் வந்து your father name இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்கேஸ் பாஸ்வேர்டு ஃப்யூச்சரில் மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறது மூலிமா கூட உங்களால் பாஸ்வேர்டை ரெக்கவர் பண்ண முடியும். அவ்வளோதாங்க, நம்ம செட்டிங்ஸ் முடிஞ்சிருச்சு. இங்கே ஃபினிஷ்னு வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு வந்தது, இப்போ ஃபினிஷ்னு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், மேனுவல் மோடு ஒன்று இருக்குது, ஆட்டோ மோடு ஒன்று இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு மெத்தட் சொல்லியிருப்பேன். அந்த மேனுவல் மோடு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இப்போ ஆட்டோ மோடில் எப்படி இது கான்ஃபிகர் ஆகுதுன்னு சொல்லி அதையும் இதிலே காமிச்சிடுறேன். இப்போ ஆட்டோ மோடில் போடுறேன். இப்போ இந்த டிவிஆரே ஆட்டோமேட்டிக்காக எல்லா கான்ஃபிகரேஷனும் முடிச்சிருச்சு பாருங்கள். ஹார்ட் டிஸ்க் முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு, நெட்வொர்க் கான்ஃபிகரேஷன் முடிஞ்சிருச்சு, ஐபி கேமரா அது முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லா கான்ஃபிகரேஷனும் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இதை மட்டும் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். ஆன்லைன் வந்துருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபினிஷ், அவ்வளோதான். இதுதான் வந்து ஆட்டோ மோட். இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். மேனுவல் மோடில் பண்ணும்போது நல்ல டீட்டெயிலிங்காக பண்ண முடியும். ஆட்டோ மோடில் அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்காது. சாய்ஸ் வந்து உங்களுக்கு தான். ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இதே மாதிரியான வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. நன்றி, thank you.